வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுகா பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த கோழிகளை பற்றி தான். நம்ம அகத்தி கோழி ஃபஸ்ட் 29 சவுண்டல் வெளி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மள்கிட்ட இப்போதைக்கு 1 மந்த் சிக்கு அப்புறம் சேவல் அதிகமான அளவில் இருக்குது. நம்ம வளர்க்குறது எல்லாமே சிறுவிடை கோழி தான். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சுற்று வட்டாரத்துக்கு கொடுத்துட்ருக்கோம். குறிப்பாக விருதுநகர் அப்புறம் மதுரை இந்த மாதிரி ஏரியாவுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். விரைவில் நம்ம தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாவில் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, இந்த கோழிகளில் சிறுவிடை வளர்த்தா லாபமா இல்லை பெருவிடை வளர்த்தா லாபமான்றதை பற்றி தான் ஒரு ஃபுல் வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே கோழிகளை பொறுத்த வரைக்கும் பல இனவழிகள் கோழிகள்லாம் இருக்குது. நம்ம மக்கள் விரும்புகிறது ரெண்டே ரெண்டு கோழி தான். ஒன்று சிறுவிடை, ஒன்று பெருவிடை. இது ரெண்டுமே தமிழ்நாட்டு இனத்தை சார்ந்தது. அப்புறம் ஒன்று வந்து இடவெட்டுன்னுவாங்க. அது எப்படின்னா சிறுவடையும் இப்போ பெருவடையும் சேர்ந்துருச்சுன்னா, ஒன்று சேர்ந்துருச்சுன்னா சேவலும் பெட்டையும் சேர்ந்துருச்சுன்னா அது இடவெட்டுன்னுவாங்க. இந்த சிறுவடையை பொறுத்த வரைக்கும் 1 கிலோவிலேருந்து 3/4 கிலோ 1.5 கிலோ இந்த மாதிரி வெயிட் வரும். இதே இது பெருவடைன்னு எடுத்துட்டிங்கன்னா குறிப்பாக சண்டை சேவல்னு சொல்லுவாங்க. இது வந்து 4 கிலோ 5 கிலோ அந்த மாதிரி வந்துட்டுருக்கோம். பொதுவாகவே நம்ம மக்கள் வாங்குறது இந்த மாதிரி கோழி தான் வாங்குவாங்க. குறிப்பாக இறைச்சிக்காகட்டும் இல்லை எதுக்காகட்டும் இந்த மருத்துவத்துக்காகட்டும் இந்த மாதிரி கோழிகள் தான் வாங்குவாங்க. ஒரு சில இடத்துல ஒரு சில கடைகள் வந்து நம்ம மக்கள்கிட்ட ஏமாற்றி விற்றுருவாங்க. ஏன்னா பண்ணை கோழின்டுவாங்க, இல்லாட்டி நாட்டுக்கோழியிலே பண்ணை கோழின்டுவாங்க. மக்களும் தெரியாதனமாக வாங்கிட்டு போயிடுவாங்க. இப்போ வர்றது எல்லாமே குறிப்பாக இந்த இறைச்சி கடையில் ஒரு சில கடைகளில் வந்து இந்த மாதிரி தான் பண்ணை கோழி தான் வருது. குறிப்பாக வந்து அது வந்து போண்டா கோழி மாதிரி கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு 3 மாதம் இல்லை 4 மாதம் வளர்த்தோம்னா அந்த வெயிட் வந்துடும். 1 கிலோலேருந்து 1.5 கிலோ வரையும் வந்துடும். ஆனால் அது வந்து இன்னும் ஒரு 2 மாதம் கழித்து போச்சுன்னா அந்த உடல் எடையே 2 கிலோ வரும். கிட்டத்தட்ட வெயிட்டே பயங்கரமாக வரும். அதுவும் இல்லாமல் இது வந்து ஒரு பிராய்லர் கோழி மாதிரி தான் வரும். அதனால் நீங்கள் வாங்கும்போது பார்த்து வாங்க. நம்மள்கிட்ட நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது எல்லாமே இந்த சிறுவிடை நாட்டுக்கோழி, அப்புறம் கழுத்தறுத்தாங்கோழின்டுவாங்க. இந்த ரெண்டும் மிக்ஸ் ஆகிருக்கு. இது கழுத்தறுத்தாங்கோழியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா தாய்மை குணம் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் அதிகமான அளவில் வளர்க்கலாம். ஏன்னா ஒரு கோழி குஞ்சை வந்து பாதுகாப்பாக வளர்க்குறது தான் இந்த பெட்டைகளோட வேலை. அது குறிப்பாக இந்த கழுத்தறுத்தாங்கோழி வந்து ரொம்பவும் சிறப்பாக செயல்பட்டு வருதுன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ சாதாரண கோழிக்கும் இதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இப்போ முட்டையில் அடை இருந்துச்சுன்னா இதை நம்ம போய் தொட போனோம்னா ஒரு சில கோழிகள் வந்து தொட விட்டுரும். இது வந்து நம்மளே நல்லா கொத்துறாங்க. அது வீடியோ நம்ம எடுத்து கூட போடுவோம். ஏன்னா அந்தளவுக்கு அதனுடைய ஆக்ரோஷம். அப்புறம் அடையிலே தான் உக்காந்துக்கிட்டே இருக்குது. போச்சுனாலும் இப்போ ஒரு 2 நிமிஷம் அந்த மாதிரி மேய போயிட்டு திரும்ப வந்துடுது. இதே இது சிறுவிடை மொத்த கோழிகளாக இருந்துச்சுன்னா போச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் மாதிரி நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அடைக்கி திரும்ப வரும். இந்த கழுத்தறுத்தாங்கோழியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் நல்லா இருக்குது. நம்மளுக்கு ரொம்பவும் கை கொடுக்குதுன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு வளர்க்கணும்னு தோணுச்சுன்னா இந்த கழுத்தறுத்தாங்கோழியும் 1-2 வாங்கி போடுங்க. ரொம்பவும் நல்லா வளர்ந்துட்டு வந்துட்டுருக்கு. நம்மள்கிட்ட இப்போதைக்கு 2 மந்த் சிக்கெலாம் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நம்மள கான்டாக்ட் பண்ணுங்கள். நியரஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நம்ம டோர் டெலிவரி கூட ஃப்ரீயாக பண்ணலாம். அதே இது கொஞ்சம் தூரமாக இருந்துச்சுன்னா நம்ம பஸ்ஸில் கூட வச்சு மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போதைக்கு நம்மள்ட்ட ஒரு 20 சிக்கு இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் 20 சிக்குனா நீங்கள் 20 சிக்கு வாங்கணும்னு அவசியம் இல்லை. 10 10 கூட வாங்கலாம். ஒரு சில பேர் 5 5 கூட வாங்கலாம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கம்மியாக வாங்கி போடுவாங்க ஒரு சில நண்பர்கள். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா எதையுமே நம்ம ஆரம்பத்தில் அதிகமான அளவில் செய்கிறதுக்கு பதிலாக நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு வந்தோம்னா ரொம்பவும் நல்லது. நம்ம ஆரம்பத்தில் செஞ்சதும் அந்த மாதிரி தான். வெறும் 5-5 கோழி ஒரு சேவலில் தொடங்கினது தான் இந்த இது. நிறைய பேர் சொல்லுவாங்க 2, அது எப்படின்னா ஒரு கோழியை வச்சு ஒரு பொட்டை கோழியை வச்சு இப்போ வந்து ஒரு பண்ணையை தொடங்கிடலான்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஒன்று நம்மளுக்கு செட்டே ஆகாது. எப்பயுமே மினிமம் ஒரு 4 அந்த மாதிரி செட் பண்ணால் தான் நம்மளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கூடிய சீக்கிரம் நம்மள்கிட்ட அதுலேருந்து லாபம் வர ஆரம்பிக்கும். அதனுடைய வளர்ச்சியும் நல்லா சீராக இருக்கும். இப்போ 4 வாங்கினோம்னா 4மே பொழைச்சிடாது. அதில் ஒன்று எப்படியாச்சும் அடிபட்டு போகும். அதனால் வளர்க்கும் போது கூண்டு முறையில் வளங்க. நம்ம கூண்டையும் விரைவில் நம்ம போடுவோம். எந்த மாதிரி நம்ம கூண்டு செட் பண்ணியிருக்கோம், அதே மாதிரி கூண்டுகளை எப்படி பராமரிக்கிறது, இந்த மாதிரி வீடியோலாம் போடுவோம். அடுத்தடுத்து நம்ம நோய் மேலாண்மையை பற்றியும் போடலான்ற ஒரு பிளானில் இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.